ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது தைப்பூசத்தை பற்றிய சிறப்பு பதிவு. இந்த வருடம் தைப்பூச திருநாள் எந்த நாளில் வருது, எந்த நேரத்தில் முருகப்பெருமானை நாம் எவ்வாறு வழிபடலாம், என்ன நைவேத்தியம் வைக்கணும், என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உரிய மிக முக்கியமான விரத நாட்களிலே இந்த தைப்பூச திருநாள் மிக மிக முக்கியமான ஒரு திருநாள். தை மாதத்திலே பௌர்ணமியோடு கூடிய பூச நட்சத்திர திருநாளை தான் நம்ம தைப்பூச திருநாளாக நம்ம கொண்டாடிட்டு வரோம். பழனி திருத்தலத்திலே நிறைய பக்தர்கள் காவடி தூக்கி காவடி சுமந்து முருகப்பெருமானை விரதமிருந்து வேண்டி வழிபாடு செய்வார்கள். ஏன் காவடி தூக்கி இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்குரிய புராண கதைகளும் நம்ம சென்ற வருட பதிவுகளில் கொடுத்துருக்கோம். அந்த பதிவுகளினுடைய லிங்கையும் நம்ம கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த பதிவையும் கேட்டு பலன் பெறலாம். நிறைய முருக பக்தர்கள் மார்கழி மாதத்திலேயே துவங்கி தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் இந்த விரதத்தை இருந்து பழனிக்கு காவடி ஏந்தி பாத யாத்திரையாக வந்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்ற வழக்கமும் உண்டு. இந்த தைப்பூச திருநாள் இந்த வருஷம் எந்த நாளில் வருது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வருகின்றது. அதுவுமே குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமையில வர்றது மிக மிக சிறப்பு. ஏன்னா குருவாய் வருவாய் அருள்வாய் குஹனே அப்படின்னு சொல்லிட்டு தான் அருணகிரி பெருமான் பாடியிருக்காரு. குருவாயும் வந்து நமக்கு அருள் புரிபவன் எம்பெருமான் முருகப்பெருமான். ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நமக்கு தைப்பூச திருநாள் வருது. பௌர்ணமி திதி அப்படின்னு பார்த்தா ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரவு பத்தை முக்காலுக்கே பௌர்ணமி திதி ஆரம்பிச்சிடுது. அடுத்த நாள் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பன்னிரெண்டு வரைக்கும் முழுக்க முழுக்க நமக்கு இந்த வியாழக்கிழமை அன்னைக்கு முழுக்க முழுக்க பௌர்ணமி திதி இருக்குது. பூச நட்சத்திரம் எப்போ வருது அப்படின்னா இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது வியாழக்கிழமை காலையில் ஒம்போதே கால் மணிக்கு பிறகுதான் பூச நட்சத்திரம் ஆரம்பமாகுது. ஆக நமக்கு வியாழக்கிழமை முழுக்க தை பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் சேர்ந்த தைப்பூச திருநாள் நமக்கு முழு நாளாக இந்த வருஷம் கிடைச்சிருக்கு. இந்த நாளில் நாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்து அனைத்து நலன்களையுமே பெறலாம். சரி, எப்படி வழிபாடு செய்யலாம்? இந்த நாளில் உங்கள் வீட்டில் என்ன முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் இருக்குதா, விக்கிரகம் இருக்குதா, இல்லை முருகப்பெருமானினுடைய வேல் வச்சு நீங்கள் வழிபாடு செய்கிறீங்களா? இந்த மூணுல எது இருந்தாலும் சரி, பெருமானுக்கு திருவுருவ படமாக இருந்தால் நல்லா அழகாக சந்தன குங்குமம் மலர்களெல்லாம் சாத்தி அலங்காரம் பண்ணிக்கோங்க. விக்கிரகமாக இருந்தாலும் சரி, வேலாக இருந்தாலும் சரி, நீங்கள் அபிஷேகம் அலங்காரமெல்லாம் செய்து வழிபாடு செய்துக்கலாம். நைவேத்தியம்னா அவருக்கு இனிப்பான சக்கரை பொங்கல், பருப்பு பாயசம் இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம். மலர்கள்னா செந்நிற மலர்கள் அவருக்கு பிடிக்கும். செந்நிற மலர்கள் சாற்றி வழிபாடு செய்யலாம். இனிப்பான பாயசம் இதெல்லாம் தான் நைவேத்தியம் வைக்கணும், மலர்கள் செந்நிற மலர்கள் தான் வைக்கணும் அப்படின்னா அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமே கிடையாது. நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். உங்களால் என்ன இயலுமோ அதை நிவேத்தியமாக வச்சு வழிபாடு பண்ணுங்கள். என்ன மலர்கள் கிடைக்கிறதோ அதை சார்த்தி வழிபாடு பண்ணுங்கள், தப்பே இல்லை. முருகப்பெருமான் இது கொடுத்தா தான் நான் வருவேன் அப்படின்னு யாருக்கிட்டையுமே சொல்லலையே. அதனால் உங்களுக்கு உங்களாலே இயன்ற மலர்கள் நைவேத்தியமெல்லாம் செஞ்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம், தப்பே இல்லை. எந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்னா காலையில் பத்தரையிலேருந்து பதினொன்னரை வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம வழிபாடு செய்யலாம். மாலை நேரத்தில் ஆறரைலேருந்து ஏழரை மணி வரைக்கும் வழிபாடு செய்யலாம். என்ன மந்திரம் சொல்லலாம் அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானுடைய கந்தர் சஷ்டி கவசம், ஸ்கந்தகுரு கவசம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருப்புகழ், இது எல்லாவற்றிற்கும் மேலாக திருப்புகழ். நீங்கள் உங்களுக்கு என்னவெல்லாம் தெரியுமோ முருகப்பெருமானுடைய பாடல்கள் என்னவெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் நீங்கள் பாராயணம் பண்ணி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, மந்திரமெல்லாம் சொல்ல தெரியாது அப்படின்னா இருக்கவே இருக்குது எம்பெருமான் முருகப்பெருமானுடைய சடாட்சர மந்திரம் ஓம் சரவணபவாய நமகங்கிற அந்த ஆறு எழுத்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. முழுக்க உபவாசம் இருக்க முடியும் அப்படின்னா அந்த நாள் முழுக்க நீங்கள் உபவாசமாக இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே முருகப்பெருமானுக்கு மறுபடியும் வழிபாடு செய்துட்டு நீங்கள் உங்கள் உபவாசத்தை நிறைவு செய்துக்கலாம். உடல்நிலை குறித்து உங்களால் இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் உபவாசம் இருந்து வழிபாடு செய்யுங்க. இல்லைன்னா பால் பழம் சாப்பிட்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம், தப்பில்லை. எங்களால் அதெல்லாம் எதுவுமே இருக்க முடியாது, உடல் உடல்நிலை சரியில்லாதவங்க, மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா எந்த ஒரு தவறும் கிடையாது. முடியாதவங்க எப்பொழுதும் போல் சாப்பிட்டு மாலை நேரத்தில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம், தப்பே இல்லை. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு பண்ணினா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, முருகப்பெருமான் அப்படின்னாலே தொட்ட காரியத்தை நமக்கு துலக்கி தருபவர். என்ன காரியம் வந்து நம்ம முருகப்பெருமானை நினைச்சு வழிபாடு செய்து ஆரம்பிக்கிறோமோ அது வெற்றியில தான் முடியும். வேல் அப்படிங்கிறது வெற்றியினுடைய அடையாளம். அதனால் நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்துமே வெற்றியிலே கொண்டு போய் முடித்து தருவார் எம்பெருமான் முருகப்பெருமான். ஒரு வீடு அப்படின்னு இருக்கீங்கன்னா அந்த வீட்டில் பிரச்சனை இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமையோட நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னாலே முருகப்பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு மிகுந்த பலன் கொடுக்கும். கைமேல் பலன் கொடுக்கறது அப்படின்னா இந்த கலியுகத்திலே கண்கண்ட தெய்வமான அந்த கந்த கடவுளினுடைய வழிபாடு அப்படிங்கிறது தான் மிக மிகச் சிறந்தது. ஏன்னா இந்த நம்முடைய இந்த பிறவி அப்படிங்கிறத பிறவி பிணியை போக்குறதுக்கு நம்ம பெருமான எம்பெருமான் சிவபெருமான வழிபாடு செய்கிறோம், மோட்சமடைகிறதுக்கு வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறதையும் காட்டி இந்த பிறவியை நம்ம வாழ்ந்து முடிச்சாகணும் இல்லையா, அதில் நல்லபடியாக வாழணும் இல்லையா. அதற்கு இந்த கலியுகத்தை இந்த கலியுகத்தில் நம்ம பிறந்தாச்சு. பிறந்த இந்த கலியுகத்தில் பிறந்த பிறவியை கொஞ்சம் நல்லபடியாக சந்தோஷமாக ஒரு நல்ல நிலைமையோடு நம்ம கடத்தி தான் ஆகணும், வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்னா இந்த கலியுகத்தில் நமக்கு கண்கண்ட தெய்வம் கந்த கடவுள் தான். அந்த கந்த கடவுளை நீங்கள் வழிபாடு பண்ணினீங்கன்னா வாழ்விலே நீங்கள் எடுத்த காரியத்திலே வெற்றி அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வெற்றி. நீங்கள் ஒரு நல்ல உயர்ந்த உன்னத நிலையை அடைவீர்கள். அதோட முருகப்பெருமான் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய உங்களை வந்து ஒரு தலைமை நிலைக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவர்கள் அதை நிச்சயமாக உணர்ந்திருப்பார்கள். அந்த அளவுக்கு கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய வழிபாடு. இந்த வழிபாட்டை இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்து முருகப்பெருமானுடைய கருணையை பெறுங்கள். அதோட இந்த தைப்பூச திருநாளில் தான் வள்ளலார் பெருமான் முருகனோடு முருகப்பெருமானோடு ஜோதியாக இரண்டர கலந்தார். அதனால் இந்த நாளில் நாம் வள்ளலார் பெருமானினுடைய திருவுருவப் படம் இருந்தாலும் அந்த படத்திற்கு முன்பாக விளக்கேற்றி, ஏன்னா அவர் அவருடைய வழிபாடு தத்துவமே வந்து ஜோதி வழிபாடு தான். அதனால் விளக்கேற்றி நெய் தீபம் ஏற்றி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதிங்கிற அவருடைய தாரக மந்திரத்தை பாராயணம் பண்ணி அவருக்கு மிக மிக விருப்பமான உணவு தயிர் சாதம், தயிர் அமுது. அந்த தயிர் அன்னத்தை அவருக்கு படைச்சி நீங்கள் வள்ளலார் பெருமானையும் வழிபாடு செய்து வள்ளலார் பெருமானுடைய கருணையையும் சேர்த்து பெற்று வாழ்விலே மிக வளமாகவே வாழலாம். ஏன்னா அடியார்களை வணங்குவது அப்படிங்கிறது அதைவிட சிறப்பு. நம்ம பெருமானும் எம்பெருமான் சிவபெருமானும் அதான் சொல்லியிருக்கார், அடியாருக்கு அடியேன். எம்பெருமான் சிவபெருமானுடைய வடிவம் தான் முருகப்பெருமான். அதனால் அடியவர்களை வழிபடுவது அப்படிங்கிறது மிக மிகச் சிறப்பு. இந்த நாளில் அவரையும் வழிபாடு பண்ணி அவருடைய கருணையும் பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.